City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
ஈரானில் ஆட்சி மாற்றத்தை விரும்பவில்லை என்றும் அது தேவையற்ற குழப்பத்தை உருவாக்கும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உலகையே பதற்றத்திற்கு உள்ளாக்கிய இஸ்ரேல் ஈரான் போர் நேற்றுடன் முடிவுக்கு வந்ததாக ட்ரம்ப் அறிவித்தார். போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் முழு மனதுடன் ஒப்புக்கொண்டாலும் ஈரான் அதனை அரை மனதுடனே ஏற்றுக்கொண்டது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்கவே தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் கூறினாலும் ஈரானில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தவே இஸ்ரேல் போரை தொடங்கியதாக தகவல்கள் வெளியாயின. தற்போது போர் முடிவடைந்துள்ள நிலையில் ஈரானில் ஆட்சி மாற்றத்தை விரும்பவில்லை என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ஈரானில் ஆட்சி மாற்றத்தை தான் விரும்பவில்லை என்றும் முடிந்தவரை விரைவாக அமைதியை ஏற்படுத்துவதையே விரும்புவதாகவும் கூறினார். ஆட்சி மாற்றம் என்பது குழப்பத்தை ஏற்படுத்தும், அவ்வளவு குழப்பங்களை அமெரிக்கா பார்க்க விரும்பவில்லை என்று ட்ரம்ப் தெரிவித்தார். முன்னதாக ஆட்சி மாற்றம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது அரசியல் ரீதியாக சரியானதாக இருக்காது. ஆனால் தற்போதைய ஈரானிய ஆட்சியால் ஈரானை மீண்டும் சிறந்த நாடாக மாற்ற முடியவில்லை என்றால் ஏன் ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடாது என ட்ரம்ப் கேள்வி எழுப்பியிருந்தது கவனிக்கத்தக்கது.